Ahmedabad Air India விமான விபத்து, ஜனாதிபதி அனுர இரங்கல். மின்கட்டண அதிகரிப்பு, பேக்கரி பொருட்களின் விலை தொடர்பில் தகவல். மீண்டும் அதிகரிக்கும் உணவு விலைகள், எச்சரிக்கும் முக்கிய புள்ளி. மனோ கணேசனின் காலை வாரிய கட்சி உறுப்பினர்கள். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை, இந்திய அரசின் பெருந்தன்மை. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஏர் இந்திய விமான விபத்து, டாடா குழுமத்தின் தலைவர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிக்கை. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளுக்கு நஷ்டஈடு, அமைச்சர் சந்திரசேகரின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பு. பாடசாலை கட்டடத்தின் மீது முறிந்து வீழ்ந்த மரம், மாணவன் பலி, பலர் காயம். வவுனியா மன்னார் வீதியில் விபத்து, மூவர் படுகாயம். முடிவுக்கு வந்த வர்த்தக போர், சீனா அமெரிக்கா இடையிலான உடன்பாடு. ஏர் இந்திய விமான விபத்து குறித்து ட்ரம்ப் வெளியிட்ட தகவல். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக மிகுந்த கவலை அடைவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு விமானத்தில் பயணித்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் தனது இரங்கலை தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மோசமான தருணத்தில் இலங்கை மக்கள் இந்தியாவுடன் இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 130க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. எனினும் மரணித்தவர்களின் சரியான மற்றும் உறுதியான எண்ணிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. மின் கட்டண உயர்வுக்கு ஏற்ப பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் எண்ணமில்லை என பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சேவையொன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவில் அதிகரிக்கப்பட்ட மின்சார கட்டணம் சேர்க்கப்பட்டாலும் தற்போது பேக்கரி பொருட்களின் விலையை அதிகரிக்கும் எண்ணமில்லை. அத்துடன் விலைகளை அதிகரிக்க வேண்டாம் என்று பேக்கரி உரிமையாளர்களிடம் வேண்டுகோள் விடுப்பதாகவும் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் அறிவிக்கப்பட்ட 15% மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணி தலைவர் அசேல சம்பத் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் போசாக்கான உணவுகளை கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். நாட்டில் அறிவிக்கப்பட்ட 15% மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணி தலைவர் அசேல சம்பத் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மின்சாரம் பற்றிய அதிக செலவுகள் உணவு தயாரிப்பு மற்றும் விநியோக செலவுகளை நேரடியாக பாதிக்கும். இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும். வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் போசாக்கூறுகளான உணவுகளை கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக அண்மையில் அதிகரித்து வரும் தொற்றா நோய்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அரசாங்கம் விலை உயர்வுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க விலை கட்டுப்பாடுகள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதா என்பதை தெரிவிக்க வேண்டும். அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த வேண்டும். மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பொதுமக்களுக்கு இந்த விலை உயர்வு மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு அரசாங்கம் விளக்கம் தர வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஹஸ்தமுல்ல பிரதேச சபையின் 2 உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியால் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபருக்கு ஆதரவாக வாக்களித்ததற்காகவே இந்த நடவடிக்கையை எடுக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் இணைவதற்கு அவர்கள் இருவருக்கும் பணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனோ கணேசன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு பண வெகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்துக்கு நிதி உதவியை நீடித்துள்ளது. இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கை மக்களிடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று இந்திய உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது. உயர்ஸ்தானிகரக தகவல்படி இந்திய செயல்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் நிதி 300 மில்லியன் இந்திய ரூபாய்களுக்கும் அதிகமாக தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை போலவே முக்கிய செயற்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயல்பாட்டு தன்மையை உறுதி செய்வதை இந்த நிதி அளிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டு ஆகஸ்டில் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து 15,000க்கும் மேற்பட்ட பயணிகளை குறித்த கப்பல் ஏற்றி சென்றுள்ளது என்று இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரசவத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பும் பிரசவத்திற்கு 7 நாட்களுக்கு பின்பும் சிக்கன்குனியா அறிகுறிகள் தோன்றினால் குழந்தைக்கும் அந்த தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன்படி பிரசவத்திற்கு பிறகு தாய் மற்றும் சேய் ஒரு வாரம் மருத்துவமனையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மகப்பேறியல் மற்றும் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் பிரபோதன ரணவீர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இருப்பினும் சிக்கன்குனியாவால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்களுக்கு பிரசவத்திற்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை என்றும் நோயால் ஏற்படும் உடல் ரீதியான அசௌகரியத்தை தவிர அது ஆபத்தானது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரசவத்திற்கு பிறகு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியும் என்றும் பேராசிரியர் வலியுறுத்தினார். சிக்கன் கூனியாவால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் சில சமயங்களில் கருச்சிதைவுகள் மற்றும் கருப்பையிலேயே குழந்தையை இழக்க நேரிடும். எனவே இந்த நோயை தடுக்க அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேராசிரியர் பிரபோதன ரணவீர மேலும் கூறினார்.
அகமதாபாத்தில் ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என டாடா குழுமத்தின் தலைவர் என் சந்திரசேகரன் அறிவித்துள்ளார். அத்துடன் காயமடைந்தவர்களின் மருத்துவ செலவுகளை டாடா குழுமம் ஈடு செய்யும் என்றும் அவர்களுக்கு முழு சிகிச்சை மற்றும் ஆதரவு கிடைப்பதை உறுதி செய்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் சந்திரசேகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த நேரத்தில் நாங்கள் படும் துயரத்தை வார்த்தைகளால் போதுமான அளவு வெளிப்படுத்த முடியாது. தங்கள் அன்பிற்குரியவர்களை இழந்த குடும்பங்கள், காயமடைந்தவர்கள் மற்றும் இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருடனும் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளன. டாடா குழுமம் தனது ஆதரவு முயற்சியின் ஒரு பகுதியாக பிஜே மருத்துவக் கல்லூரியில் ஒரு புதிய விடுதியை கட்ட உதவும் என்றும் அவர் கூறியுள்ளார். கற்பனை செய்ய முடியாத இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடன் நிற்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்றும் கூறியுள்ளார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளின் உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடு அல்லது மாற்றுக் காணிகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் கூறுகையில், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழவுள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலர் பிரதேச செயலர் ஊடாக காணி உரிமையாளர்களுக்கு காணிகளை கையளிப்பார். அதேவேளை தனியார் காணிகளுக்குள் விகாரை அமைக்கப்பட்டிருந்தால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு காணியின் பெறுமதி நஷ்ட ஈடாக வழங்குவது அல்லது மாற்று காணி வழங்குவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். விகாரை பிரச்சினையினை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது. அதனை ஒரு மாத காலத்துக்குள் முடிக்க முடிவெடுத்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை ஒன்றில் கட்டிடத்தின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் நேற்று பிற்பகல் பலாங்கொடை பகுதியில் உள்ள பாடசாலையில் நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த மேலும் 16 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக பலாங்கொடை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பலாங்கொடை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா மன்னார் வீதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மன்னார் வீதியில் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியா குருமன்காடு பகுதியில் இருந்து கண்டி வீதி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட வேளை குறித்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் வேகமாக வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் உட்பட மூவர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீனா அமெரிக்கா இடையிலான புதிய வர்த்தக ஏற்பாடு தொடர்பாக பிரிட்டன் தலைநகர் லண்டனில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன்படி தற்போது சீனாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்தியிருந்தார். இருப்பினும் அவ்வரி விதிப்பை தொடங்குவதற்கு முன்பே வணிகப் போர், சர்வதேச பங்கு சந்தைகளின் சரிவு, உலகளாவிய பொருளாதார மந்தநிலை போன்றவற்றின் காரணமாக அதை 90 நாட்களுக்கு ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். எனினும் இந்த பட்டியலில் சீனாவை தவிர்த்த அவர் அந்த நாட்டுக்கு தொடர்ந்து வரி விதிப்பை உயர்த்தினார். பதிலுக்கு சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரி விதிப்பை உயர்த்தியது. சீன பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா 145% உயர்த்திய நிலையில் அதற்கு சீனா அமெரிக்க பொருட்களுக்காக 125% அதிகரித்துள்ளது. மேலும் இதை 245% அமெரிக்கா முயற்சித்தது. இந்த வரி விகித உயர்வால் இரு நாட்டு வர்த்தகமும் பாதிக்கப்பட்டது. இதனால் அவ்விரு நாடுகளுக்கு இடையே வர்த்தக போர் தீவிரமாய் நடைபெற்றது. இந்நிலையில் அமெரிக்காவும் சீனாவும் தங்களுக்கு இடையிலான வர்த்தக போர் பதற்றத்தை தணிக்க சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இரு நாட்டு உயர் அதிகாரிகளுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் பரஸ்பரம் விதித்துக் கொண்ட வரியை குறிப்பிடத்தக்க அளவு குறைக்க வழிவகுத்தது. அத்துடன் பெரும்பாலான பொருட்கள் மீதான வரியை 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதன்படி சீன பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த வரி 145% 30% குறைக்கப்பட்டது. இதேபோல அமெரிக்க பொருட்களுக்கு சீனா விதித்த வரி 125% 10% குறைக்கப்பட்டது. அத்துடன் முக்கிய கனிமங்களின் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட தடைகளையும் நீக்குவதாக சீனா உறுதியளித்தது. எனினும் இந்த தற்காலிக வரி குறைப்பு உடன்பாட்டை பின்பற்றவில்லை என்று இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றம் சாட்டின. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான புதிய வர்த்தக ஏற்பாடு தொடர்பாக பிரிட்டன் தலைநகர் லண்டனில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன்படி தற்போது சீனாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏர் இந்திய விமான விபத்து விமான போக்குவரத்து வரலாற்றில் மிக மோசமான விபத்துகளில் ஒன்றாகும். இதில் இந்தியாவுக்கு உதவ தயார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் செய்தியாளர் சந்திப்பில் அகமதாபாத் விமான விபத்து குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்கையில், இந்த விமான விபத்து மிகவும் கொடூரமானது. அமெரிக்காவின் உதவி ஏதாவது தேவையெனில் அதை செய்ய நாங்கள் தயாராக இருப்பதாக இந்தியாவிடம் ஏற்கனவே தெரிவித்துவிட்டோம். விபத்தில் பெரும்பாலானோர் இறந்துவிட்டதாக தெரிகிறது. ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கின்றார். விபத்துக்கு முன்பு விமானம் நன்றாக பறந்து கொண்டிருக்கிறது. திடீர் என்ஜின் செயலிழப்பு போல் தோன்றுகிறது. இது விமான போக்குவரத்து வரலாற்றில் மிக மோசமான விபத்துகளில் ஒன்றாகும் என்றார்.